காலையில் எங்கள் வீட்டுக்காரர் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாருன்னு சொல்லியிருந்தேன். காலையில் குழம்பு சோறுலாம் செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் எடுத்து வறுத்துருந்தேன். மிச்ச சிக்கன் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஈவினிங் போல் வந்து பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்காக வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கால் பண்ணி சொல்லியிருந்தேன், புதினாவும் கொத்தமல்லியும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு டைம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ நான் லேட்டாக தான் வருவோம் அப்படின்னு சொன்னதால் சரி குழம்பும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நெய்ச்சோறு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் குழம்பு மட்டும்தான் வந்து ஃபஸ்ட்டு வேகமாக வச்சுட்டு நெய்ச்சோறு சுட சுட வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக குழம்பு செஞ்சு முடிக்கும் போது எங்கள் வீட்டுக்காரர் புதினாவும் கொத்தமல்லியும் வாங்கிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் அவரை திட்டி விட்டு இருந்தேன், இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக நான் பிரியாணி செஞ்சுருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வீட்டில் வந்து கொஞ்சமாக சக்கை புழுக்கு இருந்தது, மாமியார் செஞ்சது. அதுதான் வந்து கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு வச்சு சிக்கன் குழம்புக்கு சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா நெய்ச்சோறும் சிக்கன் குழம்பும் ஊற்றி சாப்பிட்டேன். இந்த சிக்கன் குழம்பு எங்கள் மாமியார் எப்படி செய்வாங்களோ அப்படி தான் செஞ்சுருந்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.